சுவாமி சரணம். இந்த சபரிமலை யாத்திரையானது இன்றளவில் கலியுக தெய்வமான ஐயப்பனை வேண்டி கார்த்திகை 1ஆம் தேதி கண்டிப்பாக மாலை அணிந்து விரதமிருந்து பெருவழிப்பாதையில் செல்வது மிக மிக உத்தமமான ஒரு செயலாகும். உடல்நிலை காரணமாக சிறிய பாதையில் செல்வது பரவாயில்லை. ஆனால் கார்த்திகை 1 அன்று மாலை அணிய வேண்டியது மிக மிக கட்டாயமான ஒரு விஷயம். ஏன் இந்த கார்த்திகை 1 வந்து மாலை போடணும்னு சொல்றாங்கன்னா, சபரிமலை கோயிலுடைய பிரதிஷ்டை தினம்ங்கிறது கார்த்திகை 1, மகர ஜோதிங்கிறது கோயிலோட கும்பாபிஷேகமான தினம். அதனாலதான் இந்த 2 நாளைக்கு வந்து எந்த விதமான கணக்கும் இல்லை. கார்த்திகை 1 நீங்க மாலை போடணும் அப்படின்னோம்னா அதுக்கு நாள் கிழமை எந்த விதமான இதுவும் பார்க்க வேணாம். நீங்க வேணா காலண்டர் எடுத்து பாருங்க, பெரும்பாலும் கார்த்திகை 1 கரிநாள், அஷ்டமி இந்த மாதிரி ஒதுக்கப்படக்கூடிய நாட்களே வரும். எல்லா வல்ல இறைவன் ஐயப்பன் வந்து எந்த நாளுக்கும் அப்பாற்பட்டவர். அதனால இந்த கார்த்திகை 1 வந்து மிக விசேஷமான தினம். 41 நாள் விரதம்ங்கிறது மிக மிக முக்கியமான ஒரு விஷயம். நிறைய பேர் வந்து இன்னைக்கு ஒரு 10 நாள் மாலை போட்டு 15 நாள் மாலை போட்டு போறாங்க. அது ஏற்கத்தக்கதல்ல. தயவு செய்து மாலை போடும் சாமிமார்கள் ஒரு குருசாமியை ஃபாலோ பண்ணி அந்த குருசாமி கூட துணையோட நீங்க மலைக்கு போகணும். இந்த வருஷம் ஒரு குருசாமி, அடுத்த வருஷம் ஒரு குருசாமிங்கிறது கிடையாது. இந்த யாத்திரைங்கிறது நிறைய விஷயங்களை நமக்கு சொல்லித்தரும். ஒரு வாழ்வியல் ஒழுக்கத்தை சொல்லித்தரும், ஒரு நெறிமுறைகளை சொல்லித்தரும், ஒரு 50 பேரோட சேர்ந்து போகும்போது அனுசரிப்பு தன்மையை சொல்லிக் கொடுக்கும். இந்த மாதிரி நிறைய பக்குவங்களை சொல்லிக் கொடுக்கறதுனால தான் இந்த யாத்திரை மூலமா நம்ம கற்கக்கூடிய பாடம். ஆகவே கார்த்திகை 1 மாலை அணிந்து 41 நாள் விரதம் இருந்து ஐயனை சென்றடையுங்கள், எல்லாம் உள்ள பயனையும் அடையுங்கள். சுவாமி சரணம், சுவாமி சரணம், சுவாமி சரணம்.
சுவாமியே சரணம் ஐயப்பா. பகவானை தரிசிக்கிறதுக்கு காத்திருந்து காத்திருந்து கார்த்திகை 1ஆம் தேதி மாலை அணிஞ்சு நல்லபடியாக விரதம் மேற்கொண்டு இருமுடி சுமந்து பெருவழி கடந்து 18ஆம் படி ஏறி பகவானுக்கு பாதத்தில் நெய் அபிஷேகம் சமர்ப்பிக்கும் போது நம்ம ஆன்மாவே பகவான்கிட்ட சமர்ப்பிக்கிறோம். அதுதான் இந்த சபரிமலை யாத்திரையோட மிக சிறப்பு. என்னென்னா, நாம் நம்ம ஆன்மாவை புதுப்பிச்சுட்டு வரோம். ஒவ்வொரு வருஷமும் சபரிமலை யாத்திரை போகும்போது நம்ம ஆன்மாவையும் உடலையும் தேகத்தையும் புதுப்பிச்சு ஒரு புது மனிதனாக வரோம். மிக சிறந்த யாத்திரை, எங்கும் காணாத யாத்திரைனா சபரிமலை யாத்திரை தான். இந்த யாத்திரையில் கிடைக்கக்கூடிய பலன்கள் ஏராளம். ஐயனை முழுமனதாக நம்பி முழுமனதாக சரணாகதி அடையிறவனுக்கு அவர் என்றைக்குமே கைவிட்டதில்லை. ஓம் சுவாமியே சரணம், சுவாமியே சரணம், சுவாமியே சரணம்.